பாடம் 9. காய்கறி கூடை. ஒரு நாள் இரவு வீட்டில் அமைதி நிலவியது. அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். சமையலறையில் இருந்த காய்கறி கூடையில் திடீரென ஒரு அசைவு. கூடையிலிருந்து ஒரு குடைமிளகாய் வெளியே விழுந்தது. குடைமிளகாயே, என்ன ஆனது? நீ ஏன் வெளியே வந்தாய்? அனைத்து கனமான காய்கறிகளும் எங்களை காயப்படுத்துகின்றன. நானும் குடைமிளகாயும் நன்கு நசுங்கிவிட்டோம். அது சொல்வதை கேட்டு எல்லா காய்கறிகளும் சிரிக்க ஆரம்பித்தன. குடைமிளகாயும் தக்காளியும் கண்ணீர் வடித்தன. ஏன் அனைவரும் சிரிக்கிறீர்கள்? பச்சை காய்கறிகள் மென்மையானவை. அவை எளிதில் காயமடைகின்றன. இந்த தக்காளி இல்லாமல் யாரும் எங்களை வாங்க மாட்டார்கள். ஆமாம் தம்பி, இந்த தக்காளி சேர்த்தால்தான் காய்கறிகளின் சுவை இரட்டிப்பாகும். நிச்சயமாக பச்சை காய்கறிகள் நம் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளது. அப்படியென்றால் நாம் சிறந்தவர்கள் இல்லையா? அவற்றில் மட்டும் என்ன சிறப்பு உள்ளது? நாமும் கேட்போம். ஆம் தம்பி, அவற்றின் குணங்களை சொல்லுங்கள். பச்சை காய்கறிகள் சாப்பிடுவதால் கண் பார்வை மேம்படும். உடலில் இரத்த சோகை இருக்காது. வயிறும் நன்றாக இருக்கும். அவற்றை சாப்பிடுவதால் வேறு என்னென்ன நன்மைகள் உள்ளது? உடல் பருமன் குறைந்து வலிமை பெறும். பச்சை காய்கறிகளில் இத்தனை நற்பண்புகள் உண்டு என்பதை ஒப்புக்கொண்டாலும் மற்ற காய்கறிகளுக்கு நற்பண்புகள் இல்லையா? ஏன் இல்லை? அனைத்து காய்கறிகளும் நன்மைகள் தருகின்றன. சிவப்பு முள்ளங்கி, நீங்கள் பல நன்மைகளை தருகிறீர்கள். எலும்புகளை பலப்படுத்துகிறீர்கள். நோய்களை எதிர்த்து போராடும் வலிமையை கொடுக்கிறீர்கள் மற்றும் கண் பார்வையை அதிகரிக்கிறீர்கள்.
நன்றி உருளைக்கிழங்கு, நீயும் யாருக்கும் குறைந்தவன் அல்ல. உன்னிடம் கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளது. நீங்கள் ஒவ்வொரு காய்கறிகளுடனும் நட்பு கொள்கிறீர்கள். அதனால்தான் அனைவரும் உங்களை விரும்புகிறார்கள். எல்லாம் சரி. மேலும் சிவப்பு மஞ்சள் நிறமுள்ள காய்கறிகளும் பல உள்ளன. அவைகளும் பல நன்மைகளை கொண்டுள்ளன. உடலின் வளர்ச்சிக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் அவை அவசியம். அப்போது யாரோ வரும் சத்தம் கேட்டது. காய்கறிகள் அனைத்தும் அவசர அவசரமாக கூடைக்குள் சென்று அமைதியாக உட்கார்ந்து யார் வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கத் தொடங்கின.